1 தெசலோனிக்கேயர் 5 அதிகாரம் 18 வசனம் வாசிங்க.
எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாக இருக்கிறது.
எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செலுத்தணுமா? கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்த தேவனுடைய சித்தமா இருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் எத்தனை தடவை சொல்றீங்க தெரியாது. ஜெபம் பண்ணும்போது எத்தனை தடவை நன்றி உணர்வோடு இருதயபூர்வமா ஸ்தோத்திரம் சொல்றீங்க? இல்லை. அப்போ உங்களை குறித்த உங்களுக்கு அனுதினமும் தேவையான எல்லாம் தந்து, உங்களுடைய குடும்பத்துக்கு தேவையான எல்லாம் தந்து உங்களை பாதுகாக்கக்கூடிய அந்த தேவனுடைய தேவ சித்தத்தை நீங்க செய்யல. ஸ்தோத்திரம் தானே, அதுல என்னத்தை இருக்கு? ஒரு அல்லேலியா தானே, அதுல என்ன இருக்கு? ஒரு நன்றியோடு அவரை சொல்றது தானே, அதுல என்னத்தை இருக்கு? ஆனா வேதம் சொல்லுது, அப்படி நீங்க அவரை குறித்து சொல்ல வேண்டும் என்கிறது உங்களை குறித்து அவர் கொண்டிருக்கக்கூடியதான சித்தம். அநேக வார்த்தை வாயிலெல்லாம் ஸ்தோத்திரம் வரவே இல்லை. சும்மா எடுத்தம் பிடிச்ச உடனே என்ன தரமா இருக்கும்? ஆண்டவரே எனக்கு அதை பண்ணிரும், ஆண்டவரே இதை பண்ணிரும். ஆனா பண்ணின நன்மைகளுக்காக நன்றி உணர்வு இருக்கா? கிடையாது. கொலோசெயர்கள் நிருபம் 3 அதிகாரம் 17வது வசனம் வாசிங்க.
வார்த்தையினாலாவது கிரியையினாலாவது நீங்கள் எதை செய்தாலும் அதையெல்லாம் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே செய்து அவர் முன்னிலையாக பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரியுங்கள்.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? வார்த்தையினால, வார்த்தையினால நீங்க என்ன செய்யணுமாம்? தேவனை ஸ்தோத்திரிக்க வேண்டுமாம். சுருக்கமா சொல்ல வேண்டுமே ஆனால், சும்மா இருக்கிறீங்க, இல்ல ஒரு வேலை செய்துட்டு இருக்கிறீங்க, இந்த உதடு என்ன செய்யுது? சும்மா தான் இருக்கு. ஃப்ரீ டைம் தான். என்ன செய்யணும்? வேற ஒண்ணுமே நீங்க செய்ய வேண்டாம், ஸ்தோத்திரம் மட்டும் சொல்லுங்க. அப்படி ஸ்தோத்திரம் சொல்லி உதடுகள் நாவு களைத்ததாட்டு நான் யாரையும் கேள்விப்படலை. ஏன்னா நீங்க சொல்றது சர்வவல்லமுள்ள தேவன். அப்ப அவருடைய நாமத்தை நீங்க சொல்லி துதிக்கும் போது இன்னும் உங்களுடைய உதடுகளும் உங்களுடைய நாவும் உங்களுடைய உறுப்புகளும் பலப்படும். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
வார்த்தையினால தேவனை ஸ்தோத்திரிக்கணும்னு இருக்கு. உங்க ஃப்ரீ டைம், சும்மா இருக்கிற நேரங்கள்ல அந்த வாயை வச்சு என்ன செய்யணும்னு தெரியல, பக்கத்து வீட்டெல்லாம் பிரச்சனை பண்றோம், வேற ஒன்றும் செய்ய வேண்டாம், சும்மா ஒரு இடத்துல இருந்துக்கிடுங்க. முழங்கால் நிற்க வரைக்கும் நான் சொல்லலை. அவர் செய்த எல்லா உபகாரங்களையும் நீங்க நினைச்சு, ஒவ்வொரு நாளும் செய்த எல்லா காரியங்களையும் நினைத்து, உங்க குடும்பத்துக்கு உங்க பிள்ளைகளுக்கு செய்த எல்லா காரியத்தையும் நினைத்து அதை மைண்ட்ல என்ன செய்யணும்? கொண்டு வரணும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? அதை நினைச்சு ஸ்தோத்திரம் சொல்லிட்டே இருக்கு. அடுத்த காரியம் என்ன? பரிந்துரைத்தல், ஜெபம் என்று சொன்னோம். அதுல என்ன? விண்ணப்பம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 53 அதிகாரம் 12வது வசனம். நம்ம என்ன செய்யறோம்? தன்னுடைய தனிப்பட்ட காரியங்களுக்காக மட்டும் ஜெபிக்கக்கூடியவங்களா இருக்கு. ஆனா ஆண்டவருடைய வாழ்க்கை எவ்வளவு பெரிய முன்மாதிரியா இருக்கு பாருங்க. வாசிங்க
அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரர் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம்
போதும். என்ன சொல்லப்பட்டிருக்கு? அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டார். அப்படின்னா என்ன? ஏய், எனக்கு நீர் வேண்டாம், உங்களை எனக்கு பிடிக்கல, எனக்கு அந்த நபரை பிடிக்கல அப்படியெல்லாம் சொன்ன பிறகும் கூட நான் அந்த நபருக்கு அக்கிரமம் தான் பண்றேன், அந்த மனுஷரை நான் காயப்படுத்துறேன், அந்த மனுஷரை நான் தூசிக்கிறேன், அந்த மனுஷருடைய முகத்துல காரி துப்புறேன், அப்படியெல்லாம் செய்கிறேன், கொடுமைப்படுத்துகிறேன். அந்த கொடுமைப்படுத்துறவர்களுக்காக வேண்டிக் கொள்ளக்கூடியவராக இருக்கிறார். துன்பப்படுத்தக்கூடியவர்களுக்காக அவர் வேண்டிக் கொள்ளக்கூடியவராக இருக்கிறார். பாவம் செய்கிற ஒவ்வொரு மனுஷனும் தேவன் என்ன செய்யறான்? சிலுவையில் அறையிறான். பாவம் செய்கிற ஒவ்வொரு மனுஷியும் தேவன் என்ன செய்யறாங்க? முகத்துல காரி துப்புறாங்க. பாவம் செய்கிற ஒவ்வொரு மனுஷனும் என்ன செய்யறாங்க? சாட்டவார எடுத்து தேவனுடைய முகத்துல, தேவனுடைய முதுகுல அடிக்கிறாங்க. ஏன்னா பாவத்தின் விளைவுகள் தான் அவைகள். இப்போ தாவீது ராஜா தப்பு பண்ணினார். அந்த தப்பு பண்ணும்போது அதனுடைய விளைவுகளை என்ன ஆச்சு? குடும்பத்துக்கு மேல வந்துச்சு. உன் குடும்பத்தை விட்டு ஒரு பட்டயம் நீங்கவே நீங்காது. அதனால என்ன ஆச்சு? மகன் தகப்பனுக்கு எதிராட்டு, மகன் மகன் சண்டை, மகன் மகள் பிரச்சனை, பல காரியங்கள். இங்க அந்த பாவத்தின் விளைவுகளை என்ன செய்யறாரு? தம் மீது போட்டுக்கொள்கிறார். அந்த பாவத்தின் விளைவுகளாகிய தண்டனை என்ன செய்கிறாரு? தம் மீது போட்டுக்கொள்கிறார். அந்த பாவத்தின் விளைவுகளாகிய வேதனைகள் என்ன செய்கிறார்? தம் மீது போட்டுக்கொள்கிறார். அக்கிரமக்காரர்களுக்காக வேண்டிக் கொண்டார், நல்லவங்களுக்காக இல்லை, தன்னை தேவன் என்று ஏற்றுக்கொண்டவங்களுக்காக இல்லை. நீர் மனுஷன், நீர் தெய்வம் கிடையாது, உங்கள்கிட்ட ஒரு அனுபவம் கிடையாது, நீர் ஏமாற்றுக்காரர் என்று சொன்னதான அந்த ஜனங்களுக்காக.